வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி. நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசி நாம இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து எப்படி பயன்படுத்தலாம், அதில் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம சொல்ல போகிறோம்.
லட்டு.
இதில் வந்து விட்டமின் பி டூ.
இப்போ நம்ம வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி இதில் தான் மெஷர் பண்ணோம். ஸோ இதில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லா குழந்தையும் நல்லா சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக லட்டு பொழிச்சிட்டோம்.
வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி. நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்ற ரேஞ்சில் வந்து வாங்கியிருந்தோம். இந்த கருப்பு கவுனியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய புரதச்சத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் இயற்கையாகவே இதுக்கு ஆக்சிஜன் என்ற பண்பு இருக்கிறதுனால இதில் வந்து நிறைய ஆக்சிஜன் அண்ட் மினரல்ஸ் இந்த மாதிரி வந்து நிறைய
வெயிட் லாஸ் கூட இதை வந்து வெயிட் லாஸ் பண்ணுவோம்.
பண்புகள் வந்து இருக்குது. இதில் வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட் வந்து இந்த அரிசியில் வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் வெள்ளை அரிசியை மட்டும் எடுத்துக்கிறது இல்லாமல் நிறைய வந்து இது இது போன்ற கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இது போன்ற நல்ல நெல் வகைகளை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம வந்து காலப்போக்கில் அதை எல்லாத்தையும் மறந்துட்டோம். இனிமேல் வந்து நம்ம நமக்கு தெரிஞ்சதை மற்ற மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதுனால நாம் இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்து எப்படி பயன்படுத்தலாம், அதில் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம சொல்ல போகிறோம்.
லட்டு.
இதில் முக்கியமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது, சக்தி அதிகமாக நிறைந்திருக்கு. கருப்பு கவுனி அரிசியில் விட்டமின்கள், தாதுக்கள் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இதில் வந்து கலோரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சு கலோரிகள் அதிகமாக இருக்கும். கொழுப்பு வந்து மூணுலேருந்து ரெண்டு கிராம், இது இந்த இந்த ஒன்று ரெண்டுலேருந்து மூணு கிராம்குள்ளே இருக்கும். கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ சோடியம் நாலுலேருந்து எட்டு மில்லிகிராம். மொத்த கார்போஹைட்ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா thirty four to thirty eight grams. நார்ச்சத்து மூணுலேருந்து நாலு கிராம் இருக்குது. சர்க்கரை அளவு வந்து ஜீரோலேருந்து ஒரு கிராம் இருக்குது. புரத சத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஏழு கிராம் இருக்குது. ஸோ டாக்டர்ஸ் எல்லாமே வந்து குறிப்பாக வந்து நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த கருப்பு கவுனி. இதில் வந்து vitamin B two B two வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன்லேருந்து ஜீரோ பாயிண்ட் டூ மில்லிகிராம்ஸ் வரைக்கும் இருக்குது. விட்டமின் பி த்ரீ இருக்குது. ஸோ மக்களே, நீங்கள் உங்கள் குழந்தைக்கு இல்லை உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வந்து ஒரு சத்தான பொருள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கருப்பு கவுனி அரிசியில் நீங்கள் வந்து செய்யலாம் மக்களே. மறக்காமல் இது இது தமிழருடைய பாரம்பரியமான இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து இதை பயன்படுத்தணும் அப்படின்றத வந்து நான் ஒரு ரிக்வஸ்டாகவே கேட்டுக்கிறேன். நன்றி மக்களே.
இப்போ நம்ம வந்து கருப்பு கவுனியில் லட்டு பண்ண போகிறோம். சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த அரிசி எடுத்திருக்கோம். இதை பேக்கெட் அப்படியே பிரித்து எடுத்து நம்ம இப்போ வந்து பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். போட்டாச்சு. நல்லா வறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்மெல் வரப்போ நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து வெயிட் லாஸ், இப்போ டயட் இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கவங்களாம் இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு இப்போ டின்னருக்கு பதிலாக நீங்கள் டின்னரு சப்பாத்திஸ் எதுனா பண்ணணும்னா கூட அவசியம் இல்லை. இதை ஒரு உருண்டை பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், ரொம்ப அவ்வளோ நியூட்ரிஷனாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டு போனீங்கன்னா தீஞ்சிடும். ஸோ அதனால நம்ம இப்படி ஃப்ரை பண்ணினே இருக்கணும், வறுத்துக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே கலர் இப்போ உங்களுக்கே தெரியுது, கலர் எப்படி மாறுது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கலர் மாறும். இதோ உங்களுக்கு வெடிப்பு வருது பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளை ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் ஆகணும், எல்லா அரிசியும் அந்த மாதிரி ஆகணும். இது நீங்கள் கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். பாருங்க, அந்த வெள்ளை வெள்ளையா உங்களால ஃபர்ஸ்ட் பிளாக் பிளாக்கா இருந்தது, இப்போ வந்து அங்கங்க வெள்ளை வெள்ளையா தெரியுது. இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா வறுபடணும். நல்லா அந்த அரிசி வாசனை சொல்லுவாங்க, அந்த பாருங்க பொரி மாதிரி ஆகுது பார்த்தீங்களா? இங்க பாருங்க, இந்த மாதிரி மொறு மொறுப்பா ஆனா உங்களுக்கு வந்து அந்த லட்டு வந்து சூப்பரா வரும். நம்ம இப்போ கொஞ்சம் தீ கம்மி பண்ணிக்கலாம்.
சூடாக இருக்குமா? எப்பா.
இப்போ உங்களுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா எல்லாத்தையும் வெள்ளை வெள்ளையாக அடித்து இந்த அளவுக்கு வறுபட்டணும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கிண்ணத்துல போட்டோம். இதை விட ஹாஃப் இதுல இது ஆற விடணும். இது வந்து அதை விட அரை கப் இது. இதில் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலை அரை கப் போட்டு இது நல்லா வறுபடணும். வறுபட்டதுக்கப்புறம் இதை தோலெல்லாம் வந்து நம்ம டஸ்ட் பண்ணிட்டு இதையும் அது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். பாருங்க, இப்போ வந்து நல்லா வேர்க்கடலை வறுபட்டுடுச்சு, ப்ரௌன் ப்ரௌன் ஆகுது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம இன்னும் கொஞ்சம் வறுபடணும். வேர்க்கடலையில என்னென்ன இருக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது கருப்பு கவுனி அரிசி, தென் அப்புறம் உடைச்ச கடலை, இதெல்லாம் போட்டால் ஒரு ஃபுல் நியூட்ரிஷன் ஒரு லட்டுல கிடைக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். நீங்க இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லா குழந்தையும் நல்லா சாப்பிடுவாங்க. ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கும் கொடுக்கலாம், வீட்டில் ஹார்ட் பேஷண்ட்க்கு அவங்களுக்கும் கொடுக்கலாம், சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பெனிஃபிட் இது. மறக்காம இந்த வீடியோ பார்த்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நல்லா வேர்க்கடலை வந்து வறுபட்டுருச்சு. இதை நம்ம வந்து தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டோம்னா தென் அப்புறம் வேர்க்கடலையும் இப்போ ரெடி ஆகிடும். இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், இதே அளவு வேர்க்கடலை மெஷர் பண்ண கிண்ணத்துலேயே மறுபடியும் நம்ம வந்து உடைச்ச கடலை எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து அதே மெஷர்மெண்ட்ல உடைச்ச கடலை எடுத்திருக்கேன். இதுவும் நம்ம பேன்ல போட்டு நல்லா வறுபட்டு வச்சுக்கலாம். நீங்க பச்சையா போட்டா உங்களுக்கு வந்து பச்சை ஸ்மெல் வரும், நம்மளுக்கு லட்டுவும் நல்லா வராது. ஸோ அந்த டைம்ல நீங்க வந்து வறுபட்டு மிக்சியில அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரன்ச்சியாகவும் இருக்கும், அந்த ஸ்மெல் பச்சை ஸ்மெல் உங்களுக்கு வராது. ஸோ நீங்க அப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வறுபட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா வரும். நம்ம இந்த உட இந்த உடைச்ச கடலையை நல்லா இப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இதே நம்ம வந்து அரிசி கூட தான் சேர்த்து அரைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து அரிசி அரைச்சிட்டோம்னா நம்ம வேர்க்கடலையும் உடச்ச கடலையும் தென் அப்புறம் அது கூட ஒரு மூணு ஏலக்காய் ஏலக்காய் போட்டு வறுபட்டு அதையும் நம்ம இப்போ அரைச்சிக்க போகிறோம். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறேன், நீங்கள் அதைப்படியே பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து நல்லா வரும். உடச்ச கடலை நல்லா வறுபட்டுச்சு, இதையும் நம்ம வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நாலு ஏலக்காய் போட்டிருக்கோம். அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லேயே வந்து ஏலக்காய் வந்து வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து அரிசி வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சூடு ஆறிடுத்து இப்படியே நம்ம வந்து அரை அரைச்சிடலாம் மிக்சியில். அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நம்ம ஜாரில் பாருங்க, இப்போ இதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். கீழே எல்லாம் சிந்திருக்கு, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். மாற்றிட்டு இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து நல்லா பவுடர் பண்ணிட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, நர நரன்னு இருக்கக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பவுடர் மாதிரி இருந்தால் போதும். கோல மாவு கோல மாவு பண்ண அந்த இதுல இருந்தால் போதும். கோல மாவு போட்டு வரோம்ல அந்த இதுல அந்த கன்சிஸ்டன்சில இருந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலை வந்து நல்லா தோல் உரிச்சிடுச்சோம். இப்போ இதை போட்டுக்கலாம். அது கூட உடச்ச கடலை பண்ணோம், அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் ஏலக்காய் அதையும் ஒரு நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா நம்ம வந்து பவுட்ரு மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதில் வந்து வேர்க்கடலை, உடச்ச கடலை, அப்புறம் ஏலக்காய் போட்டிருக்கோம். நல்லா இப்போ அரைப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம இதையும் வந்து அந்த உருண்டை ப இந்த கவுனி அரிசி அரைச்சிருக்கோம், அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மக்களே, நம்ம வந்து வெள்ளை சக்கரை பயன்படுத்துறதில்ல. வெள்ளை சக்கரைக்கு பதிலாக வந்து நாட்டு சக்கரை தான் பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த நாட்டு சக்கரை வந்து உழவன் அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். மக்களே, இது சொல்லிக்கணும், குறிப்பாக இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ நம்ம என்ன பிராண்ட் பயன்படுத்துகிறோன்றதை நம்ம மக்களுக்கு சொல்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ நம்ம வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி இதில் தான் மெஷர் பண்ணோம். ஸோ இதில் நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம், ஏன்னா நம்ம எல்லாமே வந்து நேச்சுரலாக பண்ணுறோம். வெள்ளை சர்க்கரை போட்டிங்கன்னா அது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது, குழந்தைங்களுக்கு ரொம்ப கெடுதல் அது. நம்ம அதனால நாட்டு சர்க்கரைக்கே நம்ம போயிடலாம். நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க.
நல்லா அப்படியே நம்ம என்ன பண்ணணும், கீ நெய் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன், சாரி ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அப்படியே கிரிப்னஸ் வந்துடும். ஏன்னா மாவு எல்லாமே சூடாக இருக்குது. நாட்டு சக்கரை வந்து கொஞ்சம் அது பவுடர் இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நாட்டு சக்கரை வந்து ஒன்னோடுக்கு ஒன்று வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். நல்லா நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து தனித்தனியாக மாவு அரைச்சிருக்கோம். ஸோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக கீ ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இதை மறக்காமல் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். கீ நீங்கள் நிறையா ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பக்குவம் வரும் உருண்டை பிடிக்கிறதுக்கு. இதை பாருங்க, நம்ம வந்து பண்ணியாச்சு. இந்த மாதிரி டைட்டாக பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக லட்டு பிடிச்சிட்டோம். இந்த ப்ராசஸ் தான். நீங்கள் கீ நிறைய ஊற்றி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிரிப்னஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் மாவு பவுட்ரு பண்ணோன்னே சுட சுட பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து லூஸ் ஆகிடும் பவுட்ரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் ரெசிபி தான். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக.
உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.